போராடுவோம், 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 போராடுவோம். நல்லாட்சி அமையும் வரை, நல்லாட்சி அமையும் வரை போராடுவோம், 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 போராடுவோம்.
இன்னைக்கு இன்னைக்கு எட்டாம் தேதி இன்னைக்கு மகளிர் தினம். ஆனா இது எங்க எங்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு தமிழ்நாடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இங்க சின்ன பொண்ணுங்கள்ல இருந்து வயதான அம்மா வரைக்கும் பாதுகாப்பு கிடையாது. எந்த பெண்களுக்கும் இனிமே நீங்க இலவசம் கொடுக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆண்டு ஆண்டுல நடந்த அநீதிகளும் பெண்களுக்கு நடந்த கொடுமையும் தான் இங்க ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதனால உங்களோட இலவசங்கள்லாம் எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். எங்களுக்கு தேவை பாதுகாப்பு, எங்களுக்கு தேவை சுயமரியாதை, எங்களுக்கு தேவை எங்க பிள்ளைங்க வீட்டை விட்டு வெளியே போனா திரும்ப ராத்திரி வீட்டுக்கு வரும்போது நிம்மதியா நாங்க படுத்து தூங்கணும். எங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை தான் எங்களுக்கு தேவை. இந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் முடிவு கட்டிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல ஒரு ஆட்சி அமையும். எங்க தமிழக வெற்றி கழகத்தை எங்கள் தலைவர் எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இன்னைக்கு எல்லாருக்குமே அதை தான் சொல்லியிருக்காரு மீடியா மூலியமா. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வீட்டுல இருக்க எல்லா இந்த உலகத்திற்கு அனைத்து பெண்களும், என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அம்மா, என்னுடைய குடும்பத்துல இருக்க அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்புக்காக மட்டுமே நான் குரல் கொடுப்பேன். இதை எப்பவுமே அவர் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. அவர் வெளியே களத்துல இறங்கல, களத்திறங்க சொல்றதை விட்டுட்டு நீங்க களத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றத முத பாருங்க. மற்றவங்களை மேல குற்றச்சாட்டுகள் பண்றதை விட்டுட்டு இத்தனை வருஷமா ஆண்டுட்டு இருக்க இந்த அரசியல் இந்த அரசியல் கட்சிகள் நீங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க எங்க சொல்லலாம். எங்கள் தலைவர், எங்கள் தளபதி, எங்கள் அண்ணன் சொன்ன வழியில் தான் நாங்கெல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்குமே நாங்க நோட்டீஸ் கொடுக்க கூட போனோம், அது கூட எங்களுக்கு தடை வச்சிங்க. ஒரு பொண்ணோட பாதுகாப்புக்காக ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிக்காக தான் கொடுத்திருந்தோம். லெட்டர் தான் கொடுக்க போனோம், அதுக்கே நீங்க எல்லாருமே எங்களை வந்து கண்டிச்சிங்க, அதை அரெஸ்ட் பண்ணுங்க. இதுல இதுல இருந்தே தெரியுது இந்த ஆட்சி எப்படி இருக்குன்னு. நான் உங்களுக்கு சொல்ல தேவையே இல்லை, நீங்க எல்லாருமே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. சோ இது ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரணும். அடுத்த வருஷம் எங்கள் தளபதி அவர்கள் அரணில் அமையும் போது நாங்க கண்டிப்பாக விமன்ஸ் டே கண்டிப்பாக கொண்டாடுவோம். நன்றி. நான் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் டி சுபர்த்தனா.